Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு எல்லாருமே நிறைய பேர் கேட்டிருக்க கொஸ்டின் என்ன தெரியுமா? காலையில் எந்திரிச்சொன்ன எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம எந்த கடவுளை கும்பிட்றதுனால என்ன மாதிரியான நற்பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நம்ம தூங்கி எழுந்த உடனே முதல்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, நம்ம உள்ளங்கையில் தான் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் மகாலட்சுமியை நம்ம உள்ளங்கையை திறந்து பார்த்து நம்ம அந்த உள்ளங்கையில் தான் நம்ம முழிக்கணும். அதை முழிச்சிட்டு இந்த கையை லைட்டாக அப்படி கிராப் பண்ணி அந்த உஷ்ணத்தை கண்ணில் வச்சு ஒத்திட்டு அந்த கடவுளை மனசார இந்த நாள் இனிய நாளாக தொடங்குவதற்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். சரி, முதல்ல நம்ம குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்தை வணங்க வேண்டும். அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, முதல்ல குல தெய்வத்தை, நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த உலகில் நம்மளை படைத்த தாய் தந்தையருக்கு நன்றி சொல்லணும். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தொடங்கிக்கணும். அடுத்ததாக என்ன லக்னம், நம்மளுடைய அட்சய லக்னம் என்ன? நமக்கு ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒவ்வொரு தெய்வங்கள் நமக்கு உதவி செய்யும். இப்போ அதன்படி பார்க்கும்போது ஒரு லக்னம் நமக்கு நடக்குதுன்னா அந்த லக்னம் செல்லக்கூடிய காலகட்டங்களில் எந்த தெய்வம் நமக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். பொதுவாக நமக்கு என்ன காரணத்திற்காக அந்த ஒரு தெய்வத்தை நம்ம வணங்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை வந்து இது வந்து என்னை நான் பலப்படுத்திக்கிறதுக்காக மட்டும்தான். ஜாதகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நான், என்னுடைய தன்மை, என்னுடைய சுயம், என்னுடைய செல்வாக்கு, என்னுடைய பெயர், என்னுடைய கீர்த்தி, என்னுடைய புகழ், இது எல்லாமே பலப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக. இப்போ மேஷ லக்னம் அட்சய லக்னமாக உங்களுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். செல்ஃபாக நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் யார் அப்படின்னா அந்த பழனிமலை முருகனை தான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். பழனிமலைக்கு நான் அடிக்கடி போகணுங்கிற அவசியம் இல்லை. பழனிமலைக்கு போனாதான் அந்த முருகனை கும்பிடணுங்கிற அவசியம் இல்லை. நான் இருக்கிற இடத்துல இருந்தே அந்த பழனி மலையின் தோற்றம், அந்த பழனி முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய தோற்றம் நம்ம கண்ணுக்குள்ளே தெரியும் இல்லையா? அந்த தோற்றத்தை அல்லது மொபைலில் அப்படி கண்ணுக்குள்ளே கடவுளை கொண்டு வர முடியாதவர்கள் நம்ம வந்து புறக்கண்ணால் பார்க்கக்கூடிய மொபைல் ஃபோனில் இல்லை ஃபோட்டோவாக இருந்தால் நம்ம கண்ணை முழிச்சோன்னு பார்க்குற மாதிரி அந்த ஃபோட்டோவை மாட்டி வச்சுக்கலாம், இல்லை மொபைல் ஃபோனில் வச்சுக்கலாம். ஆனால் அதை விட நம்ம அகக்கண்ணுக்குள்ளே அவரை கண்டு தரிசிப்பது தான் உண்மையான ஒரு பக்தியின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த கண்ணை மூணுன்னா கண்ணுக்குள்ளே அந்த முருகனுடைய அலங்காரம் நம்ம கண்ணுக்குள்ளே தெரியணும். அவருடைய பாதத்தை தொட்டு நம்ம நமஸ்கரிக்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு இந்த நாள் எனக்கு இனிய நாளாக அமைவதற்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் இறைவா அப்படின்னு வேண்டிக்கிட்டு அன்னைக்கு நாளை தொடங்குங்க.
இதுவே Rishabam ஆக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கும் பொதுவானது நம்ம முதல்ல தாய் தந்தையரை வணங்கினோம், நம்மளுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கிய பின் நம்மளுக்கு நம்மளை ஈன்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இந்த Rishabam ஆக இருக்கிறவங்க யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா பெருமாள் தாங்க. அவங்களுக்கு ரொம்ப இஷ்ட தெய்வமாக நீங்கள் பெருமாளை தான் வழிபாடு பண்ணணும். அந்த பெருமாளை அல்லது கிருஷ்ண பரமாத்மா, அந்த கிருஷ்ணன் தான் உங்களுக்கு எதை கேட்டாலும் தரக்கூடியவராக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிருஷ்ணரை மனசார அல்லது பரந்தாமனை மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா மகாவிஷ்ணுவை தான் நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். மகாவிஷ்ணுவை மனசார நினச்சிக்கோங்க. அதுவே உங்களுக்கு உங்களுடைய பலத்தை உங்களுடைய சுகத்தை வெளிப்படுத்துவதற்கு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அந்த பெருமாளை மனக்கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து முடிஞ்சதுன்னா அந்த தசாவதார சுரூபத்தை, நம்ம தசாவதாரம் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தசாவதார சுரூபத்தை மனக்கண்ணுக்குள்ளே நினச்சி நீங்கள் அந்த சங்கு சக்கரதாரியாக இருக்கக்கூடியவரை பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இந்த நாளை இனிய நாளாக அமைத்து கொடுக்கும். அடுத்து Mithunam. இந்த மிதுன லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்கள் இந்த தூங்கி எழுந்த உடனே நம்ம உள்ளங்கையை பார்த்து இந்த நாள் இனிய நாளாக அமைய அனுகிரகம் செய்ய வேண்டும் இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு தாய் தந்தையரை வணங்கி விட்டு நீங்கள் யாரை கும்பிடணும் தெரியுமா? பொதுவாக இந்த மிதுனத்திற்கு மட்டும் இரண்டு தெய்வங்களை நம்ம உருவகப்படுத்திக்கலாம். அதை இரட்டை தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரே கருவறையில் இருக்கக்கூடிய இரண்டு தெய்வங்கள் அல்லது ஒரே ஆலயத்தில் இரண்டு தேவதைகள் இருப்பாங்க. அவங்க இரண்டு பேர் சிவனும் இப்போ பெருமாளும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். முருகனும் பெருமா ஈசனும் ஒரே இடத்துல இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை வள்ளி தெய்வானையோட வீற்றிருக்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கட்டும், இப்படி ஒரு குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காலகட்டங்கள் சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு வழிபாடாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம். இந்த கடகம் தூங்கி எழுந்த உடனே என்ன பண்ணணும், இந்த நாள் எனக்கு இனிய நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய அம்மா அப்பாவை நீங்கள் வணங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யாரை பிடிக்கணும், அம்பாள், உங்களுக்கு பிரியமான ஒரு அம்பாள் யார் இருக்காங்களோ, முத்துமாரி அம்மனாக இருக்கலாம், காமாட்சி அம்மனாக இருக்கலாம், விஷாலாட்சியாக இருக்கலாம், மீனாட்சியாக இருக்கலாம், கருமாரி அம்மனாக இருக்கலாம், நாகாத்தம்மனாக இருக்கலாம். எந்த அம்பாலை உங்களுக்கு பிடிக்குதோ அந்த அம்பாலை நீங்கள் மனசுக்குள்ளே அவங்களுடைய முகத்தை அவங்களுடைய சுரூபத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான பலன்கள் அன்றைக்கி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சிம் இந்த சிம்ம லக்னம். பொதுவாகவே சிம்ம லக்னத்துக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸு அதிகம் அப்படின்னு சொன்னாலுமே இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் அடுத்தவங்க பார்வையில் ரொம்ப டெரர் பீஸாக தெரிவாங்க. இப்போ அந்த ஒரு நிகழ்வை வந்து நம்ம சரி பண்ணணும், நமக்கு வந்து எல்லாமே நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னா நம்ம தூங்கி எழுந்த உடனே இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மனசார நினச்சிட்டு நம்மளுடைய தாய் தந்தையரை வணங்கிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த சிவபெருமானை, அது எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கட்டும், அந்த சிவபெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணணும். லிங்க வடிவமாக தரிசனம் பண்ணினாலும் சரி, அம்மையப்பனோடு இருக்கக்கூடிய சிவபெருமானாக அர்த்தநாரி சுரூபமாக நீங்கள் வழிபாடு செய்கிறதுனாலும் சரி, அல்லது உங்களுக்கு உங்கள் ஊரில் இப்போ அகத்தீஸ்வரர் கோவில் இருக்குது, அகத்தியரை அகத்தீஸ்வரரை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க எங்கள் ஊரில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார், இல்லை சோமஸ்கந்தர் இருக்கார், இல்லை எந்த திருநாமத்தில் ஈசன் தியாகராஜராக இருக்கார், எந்த திருநாமத்தில் ஈசன் இருந்தாலும் அந்த ஈசனை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வா அந்த நாள் இனிய நாளாகவே இருக்கும். இதை தினம் தினம் நம்ம செய்யணும். ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்லாம் கிடையாது. தினம் தினம் செஞ்சாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். அடுத்து Kanni. இந்த Kanni க்கு வந்து என்ன பண்ணணும், அவங்க தூங்கி எழுந்தவுடன் கையை பார்க்கலாம். இந்த கை பார்க்கல, கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்கணும். இதையும் நம்ம கடைபிடிக்கலாம். ஏன்னா கண்ணாடிங்கிறது குரு மாதிரி. அப்போ நம்ம நம்மளை நம்மளுடைய பிம்பத்தை பிரதிபலிக்கக்கூடியது கண்ணாடி. இப்போது இது ரெண்டில் எதை வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பார்த்துட்டு இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தையும் உங்களுடைய தாய் தந்தையரையும் மனசில் நினச்சிட்டு நின்ற நிலையில் இருக்கக்கூடிய பெருமாள், அது வெங்கடாச்சலபதியாக இருக்கட்டும், பிரசன்ன வெங்கடேச பெருமாளாக இருக்கட்டும், அல்லது இன்னும் திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாளாக இருக்கட்டும், இந்த நின்ற நிலையில் இருக்கக்கூடிய பெருமாளை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கன்னியம்மன், பச்சை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதை மனசார ம நினச்சிக்கிட்டிங்கனாவே உங்களுடைய சென் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Thulam. இந்த Thulam லக்னம் அட்சய லக்னமாக செல்லும்போது நீங்கள் அன்னைக்கு என்ன தெய்வத்தை நீங்கள் வணங்க வேண்டும்? நீங்கள் தூங்கி எழுந்தவுடன் உங்கள் உள்ளங்கையை பார்த்து அந்த மகாலட்சுமியை நினச்சி ஒரு நிமிஷம் இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை வணங்கிவிட்டு உங்கள் தாய் தந்தையரை வணங்கிவிட்டு அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மகாலட்சுமி தாயாரையே, அது எந்த திருநாமத்தில் வேணாலும் இருக்கட்டும், அந்த மகாலட்சுமியை மனசுக்குள்ளே நினச்சி மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க, அல்லது லக்ஷ்மியோடு இருக்கக்கூடிய நரசிம்மரை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாள் அந்த தினம் தினம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நல்ல நாளாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து Vrichigam. இந்த விருச்சக லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்கள் தூங்கி எழுந்த உடனே உள்ளங்கையை பார்த்துட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, இல்லை ஒரு கோவில் கோபுரம் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வீட்டு வாசலில் வெளியில் வந்தோன்னா கோயில் கோபுரம் தெரியுங்க, தாராளமாக அந்த கோயில் கோபுரத்தை தொட் அப்படியே தொட்டு வணங்கிட்டு கும்பிடலாம். இல்லைங்க தூங்கி எழுந்தோன்னே வெளியில் வந்தோன்னா சூரியன் கண்ணுக்கு நேராக தெரிவார் அப்படின்னா சூரியனை தொட்டு வணங்கலாம். அந்த மாதிரி வணங்கி விட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்துட்டு உங்கள் தாய் தந்தையரை வணங்கிவிட்டு அந்த முருகப்பெருமானை நீங்கள் வணங்கும் போது, அல்லது காவல் தெய்வங்கள், காவல் வீரனாராக இருக்கட்டும் முனீஸ்வரனாக இருக்கட்டும், அந்த காவல் தெய்வங்களை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. Dhanusu லக்னம். Dhanusu லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடிய காலகட்டங்கள். தூங்கி எழுந்தவுடன் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம உள்ளங்கையை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். உள்ளங்கையை பார்த்துட்டு இந்த நாள் இனிய நாளாக அமையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அன்னைக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தையும் வணங்கி விட்டு, நமக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறத ஃபைனலாக சொல்கிறேன். இருக்கிறவங்க வணங்கிடுங்க, அப்பா அம்மாவாக நினச்சி வணங்கிக்கோங்க. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. Dhanusu லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவங்க கூடுமான வரையும் அந்த ராம் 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 ராம்ங்கிற நாமத்தை ஒரு பதினோரு முறையாவது உச்சரித்து அந்த ஆஞ்சநேயரை நீங்கள் தினம் மனசார நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிட்டிங்கனாவே போதும், உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அந்த ஆஞ்சநேயர் அனுகிரகத்தால் கிடைக்கும். அடுத்ததாக மகர லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்கள். இந்த மகர லக்னம் அட்சய லக்னமாக செல்லும்போது தினமும் தூங்கி எழுந்தவுடன் உள்ளங்கையை பார்த்துட்டு மனசார உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு உங்களுடைய தாய் தந்தையரை வழிபாட்டுட்டு ஐயனார் பக்கத்தில் ஏதாவது ஒரு திருநாமத்தில் ஐயனார் இருக்கார் அப்படின்னா அந்த ஐயனாரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த ஐயனாரை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே கும்பிடுங்க. கண்டிப்பாக அந்த நாள் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாளாக அமையும். கும்பலகணம் அட்சயலகணமாக செல்லக்கூடியவர்கள் தூங்கி எழுந்த உடனே உள்ளங்கையை பார்த்துட்டு உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய தாய் தந்தையரை வணங்கி விட்டு, அங்கே Kumbam அப்படின்னாவே கோபுர தரிசனம் தான். அந்த கோபுரம் தெரிஞ்சதுன்னா அந்த கோபுரத்தை தொட்டு வணங்கி விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா குபேரலக்ஷ்மியை மனசார மனக்கண்ணுக்குள்ளே குபேரன் லக்ஷ்மி வந்து குபேரனுக்கு பணம் கொடுப்பது போலும் கும குபேரன் வந்து நமக்கு அருள்வது போலும் ஒரு கற்பனையை உருவாக்கி மனசுக்குள்ளே நினச்சி பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அல்லது தூங்கி எழுந்த உடனே உண்டியல் பக்கத்தில் வச்சுட்டு அந்த உண்டியலை தொட்டு வணங்கி கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். அடுத்து மீன லக்னம். இந்த மீன லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்கள் இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கணும்னு உள்ளங்கையை பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனசார நினச்சி உங்கள் தாய் தந்தையரை வணங்கிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக என்ன இருக்கும் அப்படின்னா பெருமாள், சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். இந்த சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி மனசார தியானம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்ல நாளாக நல்ல பொழுதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் நல்லது, எல்லாரும் நல்லா இருக்கணும், சர்வேஜனா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். அதில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பொதுவாக வேண்டும் போது நாமும் நல்லா இருப்போம். அதுக்கு உதாரணமாக ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. இந்த கார்த்த வீரியார்ஜுனர்னு ஒருத்தர் இருக்கார். இந்த கார்த்த வீரியார்ஜுனர் என்ன பண்ணுவார், பிறக்கும்போது அவருக்கு கையும் காலும் கிடையாது, வெறும் உடலும் தலையும் மட்டும்தான். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தத்தாத்திரையை நோக்கி கடும் தவம் இருக்கிறார்.
ஏன்னா அவர் வந்து ராஜா குலத்துல பிறந்தவர். அவரை ஏன் நம்ம பிரயோஜனம் இல்லாமல் இப்படி பிறந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி வருந்தி அவர் தத்தாத்திரேயர் நோக்கி கடுமையான தவம் இருக்கிறார். அப்படி தவம் இருக்கும்போது தத்தாத்திரேயர் அவருக்காக மெச்சி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறாரு, என்னுடைய மக்களுக்கு நல்லது செய்ய எனக்கு இரண்டு கரங்களையும் கால்களையும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறார். எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் நான் இருக்கேன், நான் பிரயோஜனமாக ஏதாவது பண்ணணும், அதனால எனக்கு கரங்களையும் கால்களையும் கொடுங்கிறார். உடனே தத்தாத்திரேயர் வந்து அவர் ரொம்ப பாராட்டுறார். எனக்காக நான் இதுவரையும் தவம் இருந்தவர்கள் அத்தனை பேரும் எனக்காக எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு தான் வரம் கேட்பாங்க. நீ வந்து மக்களுக்காக நீ பொதுநலமாக கேட்டதுனால உனக்கு ஆயிரம் கரங்களை தந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுத்து அதிலிருந்து அவரை தன்னுடைய பிரதான சிஷ்யராகவும் ஏற்றுக்கிறார். ஏன்னா அவ்வளோ பொதுநலத்தோடு இருந்தால் அவ்வளோ நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே இந்த வரலாறுகள் எல்லாமே நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம மற்றவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டணும்னாவே அதில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டும் போது அதில் நாமும் அடக்கம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் கண்டிப்பாக தூங்கி எழுந்தவுடன் இந்த நாளுக்கு நன்றி சொல்லி ஆரம்பிங்க. அதே மாதிரி அந்த நாளை முடிக்கும் போதும் இன்றைக்கி நடந்தது எல்லாமே நல்லவையாக இருக்குது, அதற்கு நன்றி அப்படின்னு சொல்லி நாளை எப்பொழுதும் நல்லதாக நடக்க தொடங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு படுங்க. அதனால் இந்த வாய்ப்பு எல்லாருமே அவங்கவுங்களுடைய அவங்க, ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தேவைகள் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம தேவைக்கு என்ன தெய்வமோ அது வெவ்வேறையாக இருக்கும். ஆனால் செல்ஃபாக என்னை நான் உயர்த்திக்கணும், என்னை நான் சரிப்படுத்திக்கணும், எனக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட் வேணும், நம்பிக்கை வேணும், தன்னம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மீண்டும் இனி ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.